ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Saibabawin Charitram சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளோட நானும். நம்ம லாஸ்ட் ஃபோர் பார்ட்டா வந்து மஹல்சபதிஜியோடைய ஸ்டோரிஸ் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த பார்ட்டும் அவருடைய ஸ்டோரி கண்டினியூவேஷன் தான். பாபா மஹல்சபதிஜி கிட்ட அவருடைய இறுதி யாத்திரையை பத்தியும் இறுதி காலங்களை பத்தியும் அவர் உயிரோட இருக்கும் போதே மஹல்சபதிஜி கிட்ட ஹிண்ட் ஹிண்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா இந்த விஷயங்களெல்லாம் வந்து மஹல்சபதிஜியால புரிஞ்சுக்க முடியாது. ஆஹ் ஒரு நாள் வந்து பாபா தூங்குறதுக்காக மஹல்சபதிஜி வந்து படுக்கையை விரிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப மாதவ பாஸ்லேங்கிறவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஆஹ் பாபா தலைக்கு பில்லோக்கு பதிலா செங்கலை வச்சு தூங்குவாரு. அந்த செங்கல் வந்து வெங்குசா, அதாவது பாபாவுடைய குரு வந்து கொடுத்திருப்பாரு. அது நார்மலா இல்லாம அதுக்கு மேல ஒரு கந்தல் துணி வச்சு சுத்தி தான் கொடுத்திருப்பாங்க. அதை வச்சுதான் பாபா தூங்குவாரு யூஸ்வலி. ஆஹ் அப்ப எடுத்து கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, கை தவறி கீழே விழுந்து ரெண்டு துண்டா உடைஞ்சு போயிடும். இதை வந்து பாபா பாத்துருவாரு. பாத்துட்டு யாரு உடைச்சான்னு கேட்கும் போது மாத இவரு சொல்லுவாரு, மஹல்சாபதிஜி சொல்லுவாரு, இந்த மாதவ பாஸ்லே தான் உடைச்சிட்டாரு பாபா அப்படின்னு சொல்லும்போது பாபாவுக்கு அவர் மேல ரொம்ப டென்ஷன் ஆயிடும், கோவப்படுவாரு அவர் மேல, ரொம்ப கஷ்டமும் படுவாரு. ஏன்னா அவர் வந்து இந்த உடலை விட்டு போகிற டைம் வந்துருச்சுங்கிறது வந்து பாபாக்கு புரிஞ்சிடும். அவருக்கு கொ- கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, அஹ் நான் நிறைய பேருடைய பாவங்களை தீர்க்க வேண்டியது இருக்கே, மத்தவங்களோட கெட்ட கர்மாவை நான் வந்து அரைச்சு எடுக்க வேண்டியது இருக்குமே அப்படிங்கிற ஒரு தாட் தானே தவிர்த்து இன்னும் நிறைய காலம் வாழணுங்கிற பேராசை கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறச்ச என்ன ஆகும்னா, ஆஹ் நெக்ஸ்ட் டே காக்கா தீக்ஷித்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவாரு. ஆஹ் காக்கா தீக்ஷித் வந்து என்ன பண்ணுவாருன்னா, பாபா பாபா சோகமா இருக்கிறத பாப்பாரு. அப்ப பாபா வந்து சகா உடைந்து விட்டது அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாரு. சகா அந்த வேர்டு யூஸ் பண்ணுவாரு. அப்படின்னா செங்கல் உடைஞ்சிருச்சுன்னா அஹ் இதோட முடிஞ்சிருச்சுன்ற அர்த்தம் அது. ஆஹ் பாபா அந்த மாதிரி சொல்லும் போது, பாபா நீங்க கவலைப்படாதீங்க, அந்த செங்கலை வந்து வெள்ளி பூ நூலால வந்து நான் உங்களுக்கு கட்டித்தரேன், ஜாயின் பண்ணி கொடுக்குறேன் போது பாபா வந்து சொல்வாரு, இதை நீ தங்கத்தினால கட்டி கொடுத்தா என்ன, வெள்ளியால கட்டி கொடுத்தா என்ன, எந்த யூஸ்மே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாபா ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருப்பாரு. பாக்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிடும். மஹல்சபதிஜி என்ன பண்ணுவாருன்னா, பாபா இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியாம சரி ஓகே அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விளக்கு ஏத்தி பாபா வந்து ஹுக்கா பிடிக்கிறதுக்கான திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப வந்து பாபா மஹல்சபதிஜியை ஒரு சோகமா பாத்துக்கிட்டு, அரே பகத், நான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப தூரமா நான் போயிடுவேன். நான் போனதுக்கு அப்புறமா நீ எனக்கு வந்து ஒரு ரெண்டுல இருந்து ஒரு நாலு வருஷம் வரைக்கும் நீ எனக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்லுவாரு. இதுல என்ன தெரியுதுன்னு யோசிச்சு கேளுங்க. மஹல்சாபதிஜி வந்து பாபா இறந்து நாலு வருஷம் வரைக்கும் தான் உயிரோட இருப்பாருன்றத பாபா இதுல வந்து மறைமுகமா சொல்லியிருக்காரு. ஆஹ் அதுக்கேத்த மாதிரியே அக்டோபர் பிப்டீன்த் நைன்டீன் எயிட்டீன் வந்து பாபா ஆஹ் உடலை விட்டு போயிட்டாரு. பட் ஸ்டில் இந்த உலகத்துலதான் இருக்காரு. பாபாவோட பிரசன்ஸ் நம்மளால நிறைய டைம் ஃபீல் பண்ண முடியும். இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல இருந்து பாபா போயிட்டாரு நைன்டீன் எயிட்டீன் அக்டோபர் பிப்டீன்த் அன்னைக்கு. இன்னைக்கு அக்டோபர் பிப்டீன்த். கண்டிப்பா இன்னைக்கு சத்சரிதம் படிங்க, ஸ்தவனமஞ்சரி படிங்க. படிக்க முடியலன்னா ஸ்தவனமஞ்சரி பிளே பண்ணி கேளுங்க. பாபாவுடைய ஸ்டோரிஸ் கேளுங்க, மத்தவங்களுக்கு ஸ்டோரிஸ சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு பாபாவோட கதைகளை ஷேர் பண்ணுங்க.
பாபாவோட கதைகள் எங்கெங்கெல்லாம் கேட்கப்படுதோ அங்கெல்லாம் பாபா இருக்காரு. ஓகேவா? சோ இப்ப என்ன ஆகும்னா, மஹல்சாபதிஜி வந்து சரி பாபா அப்படின்னு சொல்லுவாரு. பட் பாபா என்ன சொல்றாருங்கிறது அவர் வந்து புரியாது. இன்னும் நாலு வருஷம் ஆஹ் நான் போயிடுவேன், அதுக்கப்புறம் நீ எனக்கு பூஜை பண்ணணும்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு பாபா அதை பெருசு, மஹல்சாபதிஜி அதை பெருசா எடுத்துக்க மாட்டாரு. ஆஹ் இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் அவர் கரெக்டா கரெக்ட் ஃபோர் இயர்ஸ் வந்து மஹல்சாபதிஜி வந்து பாபாக்கு பூஜை பண்ணுவாரு. கரெக்டா November ninth nineteen twenty two அன்னைக்கு மஹல்சாபதிஜியும் இறந்துருவாரு. ஆஹ் பாபா இதுக்கு லாஸ்ட் லாஸ்ட் பார்ட்ல வந்து நான் சொல்லியிருப்பேன், பாபா வந்து மஹல்சாபதிஜிய உன்னோட பையனை, அதாவது பாபா பிளஸ் பண்ணிட்டு ஒரு பையன் பிறந்தான் இல்லையா மஹல்சாபதிஜிக்கு, அந்த பையனை நீ இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் தான் நீ நல்லா பாத்துக்கோ அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாரு. அதுக்கான அர்த்தம் நீங்க கவனிங்க. எயிட்டீன் நைன்டி செவன்ல மஹல்சாபதிஜிக்கு ஒரு பையன் பிறந்திருப்பான். கரெக்டா நைன்டீன் டுவெண்ட்டி டூல மஹல்சாபதிஜி இறக்குறாரு. கால்குலேட் பண்ணி பார்த்தா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான். ஓகேவா? இந்த ஒரு காரணத்துக்காக தான் பாபா வந்து மஹல்சாபதிஜிய நீ இருபத்தஞ்சு வருஷம் மட்டும் உன் பையனை பாத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா மஹல்சாபதிஜி என்ன நினைச்சிருப்பாரு, பாபா வந்து இருபத்தஞ்சு வருஷம் ப- மட்டும் பாத்துக்கோன்னு சொல்றாரே, ஒருவேளை நம்ம பையன் இருபத்தஞ்சு வருஷம் மட்டும் தான் இருப்பானா, அதுக்கு மேல அவன் ஆயுட்காலம் முடிஞ்சு போயிடுச்சா அப்படிங்கிறது மாதிரிலாம் நினைப்பாரு. பட் பாபாக்கு தெரியும், பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் இது மூணுமே பாபாக்கு தெரியும். அதனாலதான் பாபா முன்னாடியே நம் நம்ம நமக்கெல்லாம் சில விஷயங்களை வந்து உணர்த்துவாரு. இப்ப ஒரு மெசேஜ் வடிவுல நினைச்சுட்டா உணர்த்துவாரு. நம்ம பாக்குற மெசேஜஸ்லாம் அதுல வந்து அர்த்தம் நம்மளுக்கு இப்ப புரியலனாலுமே நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர்ல தெரிய வரும், பாபா இதுக்காக தான் இந்த விஷயத்த நம்மளுக்கு காட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு. நம்ம நினைக்கலாம் மெசேஜஸ் வந்து நிறைய பேர் பாக்குறாங்க, எத்தனை வியூஸ் போயிருக்கே அப்படிலாம் நம்ம நினைக்கலாம். பட் நமக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் சேருதுன்னா அது நமக்கு பாபா உணர்த்துறாருங்கிறது தான் அர்த்தம். அதுதான் அப்படிதான் புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து இது எல்லாருமே பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து வேர்ல்டுல கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, எல்லாருமே அந்த ஒரு மெசேஜ் பாக்கல, கொஞ்சம் பேர் தானே பாக்குறாங்க. பட் அவங்களுக்குலாம் அது போய் சேரணும்ட்டு பாபா முடிவு பண்ணதுனாலதான் அங்க போய் சேருது. அதை அப்படிதான் நம்ம நினைச்சுக்கணுமே தவிர்த்து அதை வந்து ஒரு ஈஸியா எடுத்துக்க கூடாது. இதே மாதிரிதான் மஹல்சாபதிஜிக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு. ஆஹ் நம்பிக்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு வந்து இறந்துட்டாங்கன்னா அது வந்து அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்துக்கள் நினைப்பாங்க. அதுக்கேத்த மாதிரி மஹல்சாபதிஜி வந்து கரெக்டா ஒரு ஏகாதசி அன்னைக்கு November nine nineteen ninety two அன்னைக்கு வந்து ஏகாதசி அன்னைக்குதான் வந்து அவரு பாபாவுடைய பாதங்களை போய் சேர்ந்திருக்காரு. மஹல்சாபதிஜியை பொறுத்த வரைக்கும் கண்டோபா, விட்டோபா, அல்லா எல்லாருமே பாபா மட்டும்தான். அவர் வந்து விட்டோபா கண்டோபா வடிவத்துல வந்து பாபாவை வந்து முழுசா பார்த்திருக்காரு. அதுக்கேத்த மாதிரி மஹல்சாபதிஜிக்கு எப்பெல்லாம் இக்கட்டான நிலைமையில இருக்காரோ அப்பெல்லாம் வந்து பாபா அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மஹல்சாபதிஜி இறந்த ஆஹ் கதை வந்து கேட்டாலும் மஹல்சாபதியோட ஆஹ் இன்னும் நிறைய மிராக்கிள்ஸ், பாபா நடத்திய மிராக்கிள்ஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். இவ்வளவு நேரம் வீடியோஸ் பார்த்ததுக்கு thank you so much for வாட்சிங். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.